வணக்கம் நண்பா. நாம் இன்றைக்கி சண்டே வேலை இல்லைன்ட்டு நாங்கள் போன இடம் தான் அந்தியூரில் இருக்கிற பர்கூர் ஹில்ஸு. இந்த ஹில்ஸ் நாங்கள் போக போகிறோம். அந்த போகிற வழியில் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன், சரிங்களா? நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் அந்தியூர் ஈரோடு பக்கமாக இருந்தால் நீங்களும் வந்து பர்கூர் மலைக்கு வந்து பாருங்கள். ஏழைகள் ஊட்டின்னு சொல்லலாம், அவ்வளோ கூலிங்காக இருக்கும். வாங்க பார்க்கலாம். அந்தியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா மைசூர் போகிற ரோட்டில் தான் இந்த பர்கூர் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பர்கூர் மலை நம்ம ஏற ஏற ஸ்டார்ட் பண்ண உடனே வரட்டுப்பள்ளம்னு சொல்லி ஒரு அணை ஒன்று இருக்குதுங்க. இந்த அணையில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து விற்கிறாங்க. உங்களுக்கு மீன் வேணும்னா வாங்கிக்கலாம். அந்த பர்கூர் மலையிலேருந்து பார்த்தோம்னா வியூ பாயிண்ட் செம்மையாக தெரியும். நாங்கள் அங்கே வண்டி நிப்பாட்ட முடியல, அதனால் நாங்கள் அப்படியே போயிட்டோம். பட் வந்து நிப்பாட்டி இருந்தோம்னா நல்லா வியூ பாயிண்ட் கிடச்சிருக்கும். நீங்களும் பார்த்தீங்கன்னா அந்த வழியாக போனீங்கன்னா அந்த வியூ பாயிண்ட் பார்த்துட்டு போங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன சீசன் வந்து இப்போ மே மாதம் காட்டி அங்கெல்லாம் தண்ணி இல்லை, அதனால் ட்ரை எல்லாமே ட்ரையாக தான் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா கண்ணு குளிர்ச்சியாக இருந்தாலும் கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது முன்னாடியெல்லாம். ஆனால் கீழே தண்ணி வந்து பள்ளம் இருக்கும் பொழுது பள்ளத்தில் தண்ணி இருக்கிறதுனால நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஊட்டி அளவுக்கு அங்கே கூலிங் கிடைக்கலனாலும் ஒரு சாதாரண ஒரு பீப்புளுக்கு நம்ம ஊட்டியெல்லாம் போனோம்னா உங்களுக்கு ஒரு நாளை ஒரு மொத்தமாக செலவு உங்களுக்கு ஒரு ஐயாயிரரூவா தேவைப்படும். ஆனால் இங்கே நம்ம பர்கூர் ஹில்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த செலவே கிடையாது. எல்லாமே உங்களுக்கு காசு கம்மி தான். சாப்பாடு செலவு வந்து மேபி நீங்கள் தங்குற மாதிரி இருந்தால் கூட அங்கேயே ரூம் இருக்குது. நீங்கள் பார்க்குற அந்த பின்னாடி இருக்கிறதா வந்து வரட்டுப்பள்ளம் டேமு. இந்த டேமுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு ஏழு ஏரி இருக்குது. இந்த இந்த வரட்டுப்பள்ளம் டேம் ஃபுல்லாகிடுச்சுன்னா இதுலேருந்து ஒரு ஏழு ஏரி வந்து ஃபுல்லாகும். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நல்லா வளைவான பகுதி. பர்கூர் ஹில்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப தாளவாடி பகுதி மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் ஓகே, வண்டி ஓட்டுறவங்க நல்லா தான் இருக்கும், நல்ல பகுதி தான். நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு சாயங்காலம் காலையில் ஒரு பத்து மணிக்கு கிளம்புனோம், சாயங்காலம் திரும்பிட்டோம். பார்த்தீங்கன்னா நல்ல பிளேஸ். நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். எவ்வளவோ நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம், கடைசியில் அந்த பணத்தை வச்சு நம்ம வந்து சாப்பிட முடியாமல் போயிடுற சுச்சுவேஷன் ஆயிடுது. சம்பாதிங்க, வேணாம்னு சொல்லல. ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து என்ஜாய் பண்ணுறது தப்பே கிடையாது. நீங்களாம் அந்த பர்கூர் ஹில்ஸ் வந்து பாருங்கள். ஊட்டியெல்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவ் செலவாகும், ஆனால் உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே போயிட்டே இருந்தோம், நல்லா இருந்துச்சு. நல்லா நமக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து நமக்கு முன்னாடி போயிட்டே இருந்தான். நான் அவங்க சேஸ் பண்ணலான்ட்டு போனேன், பட் சேஸ் பண்ணவே முடியல என்னால். ஏன்னா எங்கள் வீட்டு அம்மா வந்து மெதுவாக போ மெதுவாக போன்னு சொல்லிகிட்டே வராங்க பின்னாடி உக்காந்துட்டு. அதனால் அப்படியே ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வண்டி நிப்பாட்டிட்டு இறங்கி பார்த்தோம்னா அப்படியே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. பயங்கரமாக இருந்தது, பயமாகவும் இருக்குது. ரொம்ப தூரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் உள்ள ஒரு கல் ஒன்று தூக்கி போட்டேன். அந்த கல் கண்ணுக்கே தெரியல. ஏன்னா அந்த கல் எங்கே போச்சுன்னு தெரியலிங்க. தூக்கி விசிறுனா எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. திரும்ப போதும்னு சொல்லிட்டு திரும்ப கிளம்பிட்டோம். கிளம்பி போயிட்டே இருந்தோம்.
அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக தாமக்கரை வந்துட்டோம். அந்த தாமக்கரை பார்த்தீங்கன்னா மணியாச்சி பள்ளம் கொங்கடை வழியாக நாங்கள் போன டைம் போயிருந்தோம். அந்த வீடியோ நாங்கள் எடுக்க முடியல, ஏன்னா அப்போ என்கிட்ட ஃபோன் இல்லை. அப்படியே லெஃப்ட்டில் கட் பண்ணால் உங்களுக்கு வந்து மணியாச்சி பள்ளம் வழி நல்லா ஃபுல்லாகவே வந்து விவசாய பூமி தான். இந்த வாட்டி நாங்கள் என்ன பிளான் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சரி ஓகே போன டைம் அங்கே போயிட்டு வரலாம், இந்த வாட்டி இந்த பக்கம் போவோம் அப்படின்ட்டு அப்படி போன இடம் தான் பார்த்தீங்கன்னா தாமக்கரை வந்து ரைட் எடுத்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஈரட்டி, தேவரமலை, ஊசிமலை, மடம் சொல்லி மொத்தம் ஒரு மூணு நாலு ஏரியா பார்த்தோம். அதில் பார்க்கறதுக்கு என்ன சொல்கிறது, எல்லாம் விவசாய பூமி தான்.
இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா தாமரைக்கரை. இந்த தாமரைக்கரைக்கு முன்னால் தான் இந்த மரம் இருக்குது. இந்த மரம் பயங்கர கலராக இருக்குது. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தாமரைக்கரை வந்து ரோட் கட் பண்ணி உள்ளே வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே உள்ளே போக போகிறோம். இதுலேருந்து எல்லா வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். நீங்கள் அந்த மக்களோட வாழ்வெல்லாம் நீங்கள் பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு தெரிஞ்சுக்குங்க. நம்மளோட கல்ச்சரும் அவங்களோட கல்ச்சரும் வந்து வேறு மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கிறோன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் இருப்பாங்க, இல்லை ரெண்டாயிரத்துலேயே இருப்பாங்க. ஒரு பத்து இருபது வருஷம் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்காங்க. இங்கே அங்கே அப்டேட் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது, மக்கள் நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மலையில் வந்து ஒரு நித்திய கல்யாணி செடி ஒன்று பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு வந்து யூஸ் பண்ணுறதாகவும் எனக்கு தெரியும். நான் ஒரு படிச்சிருக்கேன் புக்கில். நீங்களும் நித்திய கல்யாணி பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு பயன்படுன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்புறம் கிளம்பிட்டேங்க, அவ்வளோதான். அங்கே முடிச்சுட்டு அடுத்து வந்து கிளம்பிட்டோம். என்ன சொல்கிறது, நமக்கு ஆப்போசிட்டில் ஒரு கார் வந்துச்சுங்க. காரெல்லாம் வருது. சரி நல்ல பிளேஸ் வந்து நல்லா இருக்குன்னு நினச்சி போனோம். பட்டு இருந்தாலும் அவ்வளோக்கா இல்லை, இருந்தாலும் ஓகே தான். நம்ம வந்து ஒரு காசே இல்லாமல் ஃப்ரீயாக நம்ம பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போட்டேன். போயிட்டு வீட்டுக்கு வந்து திரும்ப வந்து ஈரோடு போயிட்டு வந்துட்டேன். அதனால் பெட்ரோலும் அதிகமாக செலவாகாது, காசும் சேவ் ஆகும். கூலிங்கெல்லாம் ஓகே, நார்மலாக தான் இருக்குது, ஜில்லுன்னு தான் இருக்குது. வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு போயிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா அங்கே அதிகமாக ஹோட்டல்ஸ் கிடையாது. அதனால் நீங்கள் போயிட்டு பசிக்குதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணக்கூடாது. அதனால் சாப்பாடு கொண்டு போயிருங்க. கொண்டு போயிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா ரோடு சில பக்கம் போட்டுட்டு இருந்தாங்க. ரோடும் சரியில்லாமல் இருந்துச்சு, சில பக்கம் போட்டுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா நல்ல ஏரியா தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஒன்று போயிட்டு இருந்ததுங்க, ஒரு டாடா ஏசி. சரியான மேடு. சரி அந்த வண்டி ஏறுமா அப்படின்னு பார்த்தேன், ஆனால் ஏறிடுச்சு. ஏன்னா இன்ஜின் உள்ளே இருந்துச்சுங்க, அதனால் வெயிட்டு ஃபுல்லாக இருந்தது. அதனால் சரி டவுட்டு, சந்தேகம் எனக்கு, வேறு ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா உயிர் வேலின்னு சொல்லுவாங்க. இந்த பார்த்தீங்கன்னா நம்ம கா என்ன சொல்கிறது, கம்பியில் வேலி பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து மூங்கில்ல, ஏன்னா மலைகளில் வந்து அதுதான் மூங்கில் தான் ஈஸியாக கிடைக்கும். அதனால் மூங்கில்லேருந்து வேலியை அடித்து கட்டியிருக்காங்க வீட்டுக்கு முன்னாடி. இதெல்லாம் யானை வந்துச்சுன்னா தூக்கி போட்டு போயிடும். இருந்தாலும் அவங்களோட நம்பிக்கையில் கட்டி யானை இந்த பெருசு இந்த பக்கம் பெருசாக ஒன்றும் காண மாட்டிருக்கு, அதிகமாக ஒன்றும் இல்லை. ரெண்டாவது வந்து எல்லாமே வந்து விவசாய பூமி தாங்க. எல்லாரும் நான் நாங்கள் போன டைம் தண்ணி இல்லை, அதனால் எல்லாம் இல்லை, எல்லாமே ட்ரையாக இருந்தது. நீங்கள் ஒரு ஜூன் ஜூலை ஆகஸ்ட்லாம் போனால் நல்லா கூலிங்கான ஏரியாவாக இருக்கும், இன்னும் நல்லாயிருக்கும், பசு பச்சை பச்சையான்னு இருக்கும்.
வீடியோ தான் அது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற வழியில் ஒரு ஆலமரம் இருந்துச்சுங்க.
எவ்வளோ பெருசு இருக்கு.
இந்த அமைப்புக்கு இது ஒரு முந்நூறு வருஷம் பக்கமாக இருக்கும்.
அப்படி நினச்சி பார்த்தேன். ஆனால் அது வந்து ஆலமரம் இல்லை, ஒரு அரச மரம்.
சரி தெரியல.
அந்த அரச மரத்தோட லைஃப் எனக்கு தெரிஞ்சு ஒரு முந்நூறு வயசுவாச்சும் இருக்கணும்.
நல்லா அப்படியே அடர்த்தியா இருக்கு. அப்படியே பின்னிக்கிட்டு இருக்கு வந்துட்டும்.
பெரிய மரம்.
அரசு
ஃபுல்லா பின்னிக்கிட்டு இருக்கு அரச மரம் தான்.
ஒரு பத்து பேர் சேர்ந்தா கூட கட்டி பிடிச்சா கூட அது வந்து இதாகாது.
எங்கள் ஊரில் அரசு இந்த கல்யாணத்தப்ப இந்த அரச மரம் தான் வச்சு கல்யாணம் பண்ணுவாங்க.
அவ்வளோ பெரிய மரம். பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போகிற வழியில் கல்வாழை இருந்ததுங்க. கல்வாழை ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா எருமை வந்து அங்கே தண்ணியில் குளிக்க வந்தது. அதையும் சரி நம்ம நம்ம ஒரு வீடியோ எடுக்கலான்னு எடுத்துகிட்டு அப்படியே எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டேங்க. அப்படியே கிளம்பிட்டேங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு எருமையை பார்த்து முடிச்சுட்டு போனால் அடுத்து பார்த்தீங்கன்னா மாடுங்க.
பா ஒரு
ஒரு பாஞ்சு மாடு இருக்கும். அந்த பாஞ்சு மாட்டையும் ஒரே ஒரு பொண்ணு தாங்க மேய்ச்சிட்டு இருக்குது. நம்ம ஊரில் அப்படி மேய்க்க மாட்டாங்க யாருமே. ஆனால் அந்த மலைவாழ் மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு மாடு ஒரே ஒரு பொண்ணு தான். அந்த ஒரு பொண்ணு தான் மேய்ச்சிட்டு இருக்குது. அதையும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேங்க.
ஸ்லோவா போ, ஸ்லோவா போ. No no no.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மலையோட கடைசியாக வந்துட்டுங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கடைசியாக வந்த இடம் பார்த்தீங்கன்னா மடம்னு சொல்லுவாங்க. மடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு ஆடுக்கு மேலே இருக்கும். நூறு ஆடு, ஒரு இருபது முப்பது மாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு வந்து அழிச்சிட்டு, அதாவது மரவள்ளிக்கிழங்கு வந்து பத்து மாதத்துக்கு பிறகு அதெல்லாம் சேல் பண்ணுறதுக்கு அப்புறமா அந்த இலையெல்லாம் கீழே கொட்டியிருக்கும். அந்த இலைய மேய்க்கிறதுக்காக வந்து ஆட்டை வந்து உள்ளே விட்டு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு ஆடு லவ் பண்ணிட்டு இருந்துச்சு. நம்ம பார்த்தோம். சரி நம்ம ஏன் தொந்தரவு பண்ணோம் அப்படின்னு விட்டுட்டு ஓகே அங்கே இருக்க மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம் கொஞ்சம் நேரம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பக்கத்தில் வந்து மடத்தில் வந்து ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் சாப்பாடு போடுவாங்க, போய் சாப்பிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் சாப்பாடு கொண்டு போகல, அதனால் வந்து சரி போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு நாங்கள் போனோம். போனால் உள்ள சாப்பாடு போட்டாங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாம்பார் ரசம் கொடுத்தாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ரெண்டாவது அங்கே டவர் இல்லைங்க. கூகுள் பே ஏன்னா நான் கையில் காசு கொண்டு போகல. சரி எப்பட்றா சாப்பிட்றதுன்னு யோசித்தேன். அப்புறமேட்டு கூகுள் பே நம்பர் அவங்க வாங்கிட்டு வந்துட்டு வெளியே வந்து காசு ஒரு முந்நூறுரூவா போட்டுவிட்டேன். சரி ஓகே அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது. நீங்களும் போனீங்கன்னா அந்த இடத்துல சாப்பிட்டு வரலாம், நல்லாயிருக்கும். அங்கே ஒருத்தர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார். அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிவிட்டு அவர் வந்து எந்த ஊர் என்ன ஏது நல்லா விசாரிச்சுட்டு அவர் வந்து எங்களை பற்றி கேட்டார். எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டார். நாங்கள் ஆப்பூர்லேருந்து வரோங்கன்னு சொன்னோம். அப்புறம் அவர் அவர் வந்து எத்தனை வருஷமாக அங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னு கேட்டார். அது மாதிரி பேசிகிட்டு இருந்தோம் கொஞ்சம் நேரம். நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டாப்புல அவர் நம்மக்கிட்ட. நல்லா இருந்தது. டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருந்தார் கொஞ்சம் நேரம்.
சரி கோயிலுக்குள்ளே போகலான்ட்டு உள்ளே ஸ்டார்ட் பண்ணோம். பார்த்திங்கன்னா அது கோயில் மாதிரியே இல்லை, வீடு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மக்களுக்காக அந்த அந்த மலைவாழ் மக்களுக்காக அந்த கோயில் வந்து அங்கே இருக்காம். அதனால அதுக்கு பேர் மடம்னு சொல்லுவாங்களாம். இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஹாஸ்பிட்டலோ ஸ்கூலோ இல்லாத சமயத்தில் அங்கே வந்து சில ஒரு மருத்துவ முகாம் அது மேபி நடந்திருக்கலாம்னு சொன்னாங்க. அந்த அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் கேட்டோம், அப்படி சொன்னார். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அங்கே சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து என்ன சாமி இருக்குன்னு கேட்டால் மாதேஸ்வரன் சொன்னார். மாதேஸ்வரர் சாமி இருக்குன்னு சொன்னார். ஓகே பார்த்துட்டு அப்படி கோயில் ஃபுல்லாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு சரி ஓகே அப்படின்ட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா சரி அப்படின்ட்டு கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டு சாமி கும்பிட்டு கிளம்பிட்டேங்க. கோயிலுக்குள்ளே கேமராலாம் இருந்தது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சேஃப்டியாக தான் இருக்குது. அமாவாசை சமயத்தில் பௌர்ணமி அது மாதிரி சிவன் ராத்திரி சமயத்தில் நல்லா கூட்டம் வரும்னு சொன்னார். நீங்களும் போனீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டு ஏதோ ஒரு மொய் மொய் இல்லை காணிக்கையாக கொடுத்துட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு வந்து ஒரு அன்பளிப்பாக இருக்கும். நாங்கள் அப்படியே சாமி கும்பிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க.